நாம எப்பவுமே ஃபேமிலிக்கு எப்படி உதவியா இருக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். அதே போல நம்ம குழந்தைங்களை உட்கார வச்சு அவங்க கூட பேசுறது, டைம் ஸ்பெண்ட் பண்றது, நல்ல கதைகள் சொல்றது, நல்ல ஒரு அனுபவங்களை ஷேர் பண்றது, இல்ல நல்ல புத்தகங்களை ப படிச்சு அதுல இருக்கிற ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் நாம செஞ்சுட்டே இருக்கலாம். அப்போ திருப்பி வந்து எல்லாரோட அன்பு நாம பெற முடியும். இயற்கையோட இணைந்து நாம செயல்படுற கலைகள் வந்து நாம கத்துக்கணும். நம்ம எல்லாருக்கும் நிறைய கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளை நிறைவேற்றுக்கிறதுக்கு இது சரியான நேரம். கடைசி கா காலத்து வரைக்கும் சா காசு சம்பாதிக்கிறதுக்கே நம்ம நேரத்தை ஒதுக்க தேவையில்லை. சோ எவன் எத்தனை நாள் சம்பாதிக்கணுமோ சம்பாதிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம நேரத்தை வந்து நாம நம்மளோட வாழ்க்கைய முழுமை அடிக்க அடையறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை வந்து நாம செய்யணும். ஆஹ் நேச்சர்ல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அழகா நம்ம வந்து நம்ம ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.